ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. நான் எதிர்பார்க்கல, எதிர்பார்க்காத ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, நான் ஆட்டுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சோளமும் அவரியும் விதைச்சிருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே வந்து ஒரு சாமை கலந்துருக்குங்க. சோளத்துலன்னு நினைக்கிறேன். இது சோளத்துலையா இருந்தால் தெரிஞ்சிருக்கு மேபி. அவரியில தான் வந்து பார்த்தீங்கன்னா இது கலந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த சாமை எல்லாமே. அதனாலே என்ன பண்ணேன் அப்படின்னா, இது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஆட்டுக்காக விதைச்சது எல்லாமே இதில் நிறைய இடத்துல வந்து சாமை இருக்குதுன்றதுனால இதை அறுவடை பண்ணாமல் வந்து இந்த சோளத்தை அறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டு வச்சிருக்கிறேன். இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா இது அறுவடை பண்ண போகிறேன். முத்தி வந்துருச்சு. இன்னும் ஒரு நாலஞ்சு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ண போகிறேங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இதை பார்க்க சொல்லியே. இது வந்து நான் ஜமுனாமுத்தூர் மலைக்கு போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா மானாவாரி பயிராக நிறைய வந்து இந்த சாமையை பயிர் பண்ணியிருந்தாங்க. அப்போ பார்த்தேன், நம்மளும் முயற்சி பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு மானாவாரி பயிரா. ஆனால் எதிர்பார்க்காம இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா அதுவாகவே வந்து நமக்கு கிடைச்சிருக்குங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.